ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து கலவா மீன் குழம்பு தான். இந்த மீன் வந்து ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் கொண்டு வந்திருக்காரு. ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்தார். அப்போ வந்து பார்க்கவே ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது, நல்லா இருக்காது போல் அப்படின்னு நினச்சி வெட்டினேன். அப்புறம் சா சாப்பிட்ட பிறகு தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் இன்றைக்கி தான் இந்த மீனை வந்து கொண்டு வந்திருக்காரு. இந்த மீன் வந்து வெட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அன்றைக்கி வெட்டவே முடியலை. இது வெட்டுறது கொஞ்சம் ஈஸி தான். இதில் உள்ள செவுள் வந்து சுரண்டவே வரல, ரொம்ப பொடிசாக இருந்துச்சு செவுள். மீனுமே பார்க்க வந்து கருப்பாக ஒரு மாதிரி இருந்தது. நல்லா இருக்காது போல், என்ன மீனோ தெரியல அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வச்சேன். அப்போவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த மீன் வந்து இப்போ தான் கொண்டு வந்திருக்காரு. எங்கள் போட்டில் வந்து இந்த மீன் வந்து அடிக்கடி வராதுன்னு நினைக்கிறேன். செகண்ட் டைம் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து அவங்களே வெட்டி கொண்டு வந்தாச்சு. அதனால எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இன்றைக்கி வந்து இதை தான் குழம்பு வச்சுட்டு பாதியை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இன்றைக்கி நிறையவே கொண்டு வந்திருந்தார். பெரிய மீனாக இருக்கும் போல். பாதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதுவே வந்து மிச்சம் தான் எங்களுக்கு. அதனால் இவ்வளோ தான் எடுத்தேன். எடுத்துட்டு பாதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. நான் வெட்டுறதா இருந்தால் முழுசாகவே மண்டையை போட்டுருவேன். அருவாமனையில் வெட்டுறதுனால இந்த மாதிரி வெட்ட முடியாது என்னால். அவங்க வந்து கத்தியால் வெட்டினனால மண்டை வந்து ரெண்டு பீஸ் ஆயிடுச்சு. இந்த மீன் வந்து ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த மீன். நீங்களும் இந்த மீன் வந்து சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் வந்து ரேட்டும் கூட தான் கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மஞ்சள் போட்டு லைட்டாக கழுவிட்டு வந்து குழம்புக்குள்ளே போட போகிறோம். தோல் மட்டும்தான் வெளியே வந்து கருப்பாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்து பீஸ் வந்து நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பாதி வந்து குழம்புல போட்டுருவோம். டூ த்ரீ இப்போ வந்து குழம்புல போட்டுருவோம். ஒன் டூ பதிமூணு பீஸ் வந்து குழம்புக்குள்ள போட்டாச்சு. சரியா அப்படி இருக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எனக்கு மட்டும் மீன் வந்து பொரிச்சிட்டு மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். சாயந்தரம் வந்ததும் பொரிச்சு கொடுப்பேன். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
எனக்கு வந்து பொரிச்ச மீன். குழம்பு மீன்லாம் சாப்பிட மாட்டேன், பொரிச்ச மீன் தான்.